இஷாரா செவ்வந்திக்கு உதவி செய்தவர்கள், அதாவது வடபகுதியில் இருந்து உதவி செய்தவர்களை கைது செய்வதற்கும் அவர்கள் பற்றின தகவல்களை சேகரிப்பதற்காகவும் கொழும்பில் இருந்து 2 போலீஸ் குழுக்கள், மேலதிகமாக 2 போலீஸ் குழுக்கள் வந்து அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாக தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே வடபகுதியில் வந்து போலீசார் வந்து தீவிர தேடுதல் வேட்டையிலையும் விசாரணைகளையும் இருக்கிறார்கள் இந்த செவ்வந்திக்கு உதவி செய்தவர்களை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு. அதற்கு மேலதிகமாக 2 போலீஸ் குழுக்கள் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. இதனுடைய ஒரு தீவிர தன்மையை காட்டுவதாக சொல்லப்படுது. ஏனென்று சொன்னால் இன்னும் நிறைய பேரை வந்து விசாரிக்க வேண்டியிருக்குது, நிறைய கைதுகள் செய்யப்பட வேண்டியிருக்கு என்று சொல்லி கொழும்பில இருந்து 2 போலீஸ் டீம் வந்து வடபகுதியில் இறங்கி விசாரணைகளை மேற்கொள்றது வந்து உள்ளூர் போலீஸ் அதிகாரிகளுக்கே பெரிய அளவில் தெரியாதாம், லோக்கல் போலீஸ் அதிகாரிகளுக்கே வந்து பெரிய அளவில் தெரியாதாம். என்று சொன்னா அந்த அளவுக்கு ரகசியமான முறையில விசாரணைகள் நடைபெற்று வருவதாக சொல்லப்படுது. எனவே இன்னும் பல கைதுகளும் விசாரணைகளும் தொடர்ந்து இடம்பெறும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இதுக்கிடையில பாத்தீங்கன்னு சொன்னா வவுனியால இன்னும் ஒரு விதமான புதுவிதமான விசாரணை ஒன்று ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அது என்ன விசாரணை என்று சொன்னா சட்டவிரோதமாக சொத்துக்கள் சேர்த்தவர்கள் சம்பந்தப்பட்ட விசாரணை. உங்களுக்கு தெரியும், அண்மையில வந்து PCID என்று சொல்லி ஒரு புதிய பிரிவு ஒன்று ஆரம்பிக்கப்பட்டது. அந்த புலனாய்வு பிரிவினுடைய நோக்கமே இதுதான், சட்டவிரோதமாக சொத்துக்கள் சேர்ப்பவர்கள் பற்றின தகவல்களை சேகரித்து அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கிறது. எனவே அவர்களுடைய நடவடிக்கை இப்பொழுது வவுனியாவிலும் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுது என்று சொல்லி. அதே நேரம் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், நாளைக்கு வந்து அக்டோபர் மாதம் 29ஆம் திகதி. நாளைக்கு வந்து ஒரு முக்கியமான நாள். ஆனால் நாங்கள் எல்லாருமே அதை மறந்து போயிட்டோம். என்ன தெரியுமா? இப்போ பாதாள உலக குழுக்கள் கைது செய்யப்படுறது, செவ்வந்தி கைது செய்யப்பட்டது, மற்றது துப்பாக்கிச் சூடுகள், இந்தந்த விஷயங்கள்ல வந்து நாங்கள் இருந்தபடியால அதை மறந்து போனோம். அது என்னன்னு சொன்னா, நாளைக்கு ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு வழக்கு விசாரணை, அக்டோபர் மாதம் 29ஆம் தேதி வழக்கு விசாரணை. உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே வந்து அவர் வழக்கு விசாரணைக்கு போயிட்டு கைது செய்யப்பட்டிருந்தவர். இலங்கையினுடைய வரலாற்றிலேயே கைது செய்யப்பட்ட முதலாவது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தான். ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி அந்த சம்பவம் நடந்தது. அதுக்கப்புறம் நடந்த எல்லா சம்பவங்களுமே வந்து உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் அந்த வழக்கு வந்து ஒத்திவைக்கப்பட்டது அக்டோபர் மாதம் 29ஆம் தேதி. நாளைக்கு 16.9 மில்லியன் ரூபாவை வந்து வீணாக்கினார், பொதுமக்களுடைய பணத்தை வந்து வீணாக்கினார், பிரித்தானியாவுக்கு வந்து தன்னுடைய தனிப்பட்ட முறைக்கு பயன்படுத்தினார் என்று சொல்லி அந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில். எனவே நாளைக்கு நீதிமன்றத்தில் எது வேணுமென்றாலும் நடக்கும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் நாளைக்கு என்ன நடக்கப்போகுது என்று சொல்லி. ரணில் விக்ரமசிங்க அவர்களை பற்றின செய்தி இப்படி இருக்கும்போது இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா மஹிந்த ராஜபக்சவுடன் சம்பந்தப்பட்ட இன்னும் ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், கொழும்புல வந்து விஜயராம மாவட்டத்தில் அவர் நீண்ட காலமாக தங்கியிருந்தவர். அந்த வீட்டை விட்டு அவரை வெளியேற்றத்துக்கு பட்ட பாடு, பெரிய பாடு, அதெல்லாமே உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து தங்காலையில கால்டன் இல்லத்தில் இருக்கிறார். அப்போ அந்த பழைய வீடு இருக்கு தானே, கொழும்புல அவர் இருந்த வீடு, அது வந்து குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு வந்து ஒப்படைக்கப்பட இருப்பதாக முதல்ல செய்திகள் வந்தது.
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. அது வந்து நீதிமன்றமாக மாறப்போகிறது என்று சொல்லி. ஏனென்று சொன்னால் அரசாங்கம் வந்து புதிதாக 4 மேல் நீதிமன்றங்களை ஹை கோர்ட்டை வந்து உருவாக்குறதுக்கு தீர்மானம் எடுத்திருக்குது. இப்போ அவசர அவசரமாக வந்து 4 மேல் நீதிமன்றங்கள் உருவாக்கணும். அப்போ அதுக்கு இடங்கள் வேணும் தானே. இனி புதுசாக ஒரு இடத்தை தெரிவு செய்து அதுக்கு கட்டிடங்கள் கட்டி அத்திவாரம் எல்லாம் போட்டு அது கனகாலம் எடுக்கும். ஆனால் ஏற்கனவே இருக்கக்கூடிய இடங்களை வந்து பாவிச்சா நல்லது தானே. அதுக்கு தானே ஏற்கனவே இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதிமார் ஊருக்கு ஊருக்கு பங்களா எல்லாம் வேண்டி வச்சிருக்கணும். எனவே எல்லாத்தையும் வந்து பயன்படுத்தினாலே போதுமானது. அந்த அடிப்படையில் வந்து ஏற்கனவே பாவிக்கப்படாமல் இருக்கிற கட்டிடங்கள் வந்து 4 இடங்கள் வந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்போ நீங்கள் திரையில பார்க்கிற இந்த 4 முகவரிகளில் தான் இந்த மேன்முறையீட்டு நீதிமன்றங்கள் அமைக்கப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதில் இருக்கக்கூடிய அந்த 3வது முகவரியை பாருங்கோ, அதுதான் மஹிந்த ராஜபக்ச முதல்ல இருந்த அந்த விஜயராம மாவட்ட வீடு. எனவே இந்த விஜயராம மாவத்தை வீடும் மிக விரைவில் மேல் நீதிமன்றமாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுது. இப்படி யோசிச்சு பார்ப்போம். ஒருவேளை அது நீதிமன்றமாக மாறினா பிறகு இப்ப மஹிந்த ராஜபக்ச மேல நிறைய குற்றச்சாட்டுகள் இருக்குதானே, அப்ப ஏதோ ஒரு குற்றச்சாட்டுக்காக வழக்கு விசாரணைக்காக நீதிமன்றத்தால கூப்பிட போறாரு வைங்கோவன். அதுவும் இந்த நீதிமன்றத்துக்கு, அந்த விஜயராம மாவட்டத்தில் வரக்கூடிய அந்த புதிய நீதிமன்றத்துக்கு அவர் கூப்பிடப்பட்டு அங்க அவருக்கு வழக்கு நடந்தா அவருடைய மனநிலைமை எப்படி இருக்கும்? நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, இல்லைன்னு இல்லை. சிறைச்சாலை ஆணையாளர் நாயகம் ஜெகத் வீரசிங்க 2 தகவல்கள் சொல்லியிருக்கார். ரெண்டுமே வந்து அதிர்ச்சி ஊட்டும் தகவல்கள். அதாவது வந்து சிறையில் இருக்கிற கைதிகள் இருக்கணும் தானே, அந்த சிறையில் இருக்கிற கைதிகளில் 5 வயதுக்குட்பட்ட குழந்தைகள், 5 வயதுக்குட்பட்ட குழந்தைகள் 42 குழந்தைகள் இப்போ ஜெயிலுக்குள் இருக்கிறதாக அவர் சொல்லியிருக்கார். இந்த 42 குழந்தைகளும் செய்த குற்றம் என்னன்னு சொன்னா, அவர்கள் எந்த விதமான குற்றமும் செய்யல, அவர்களுடைய அம்மாமார் செய்த குற்றம். அதாவது 42 பெண்கள் வந்து 42 தாய்மார் தங்களுடைய பிள்ளைகளோட ஜெயிலுக்குள்ள இருக்கணும் என்றுதான் இதனுடைய அர்த்தம். எனவே அம்மாமார் செய்த பிழைகள் குற்றங்கள் காரணமாக அந்த பிள்ளைகளும் வந்து ஜெயிலுக்குள்ள இருக்க வேண்டியிருக்கு என்று சொல்லி 42 குழந்தைகள் இருக்குன்னு சொல்லி சிறைச்சாலை ஆணையாளர் நாயகம் சொல்லியிருக்கிறார். இதுல வந்து ஒரு ஆளை எங்கள் எல்லாருக்குமே தெரியும். அவ யாருன்னு சொன்னா இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்ட பிரபல பாதாள உலக குழு உறுப்பினர் பெக்கோ சமனினுடைய மனைவியும் வந்து கைது செய்யப்பட்டு இப்போ உள்ளுக்க வைக்கப்பட்டிருக்கிறார். அதே மாதிரி அவர்களுடைய பிள்ளையும் வந்து தாயோட இருக்கிறார். எனவே அவர்கள் உட்பட தற்சமயம் 42 தாய்மார்களும் பிள்ளைகளும் சிறையில் இருப்பதாக சிறைச்சாலை ஆணையாளர் நாயகம் சொல்லியிருக்கார். அதே நேரம் இன்னும் ஒரு அதிர்ச்சியூட்டும் தகவல் ஒன்று சொல்லியிருக்கார். கொழும்பு மாவட்டத்தில் மட்டும் 2,30,980, 2,30,980 பாடசாலை மாணவர்கள், இப்ப படிச்சு கொண்டிருக்கிற பாடசாலை மாணவர்கள் போதைப் பொருளுக்கு அடிமையாகி இருக்கிறார்கள் என்று சொல்லியிருக்கார் சிறைச்சாலை ஆணையாளர் நாயகம். யோசிச்சு பாருங்க, நாடு எதை நோக்கி போய்கொண்டிருக்கு என்று சொல்லி. இந்த ஆட்சி மாற்றம் மட்டும் வந்திருக்காட்டி, இந்த போதைப் பொருளோட சம்பந்தப்பட்ட ஆட்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்காட்டி இந்த 2,30,000 வந்து பிறகு 4,30,000 மாறி இருக்கும். தானே.
வெலிகம பிரதேச சபையினுடைய முன்னாள் தலைவர் லசந்த விக்ரமசேகரவினுடைய கொலையுடன் சம்பந்தப்பட்ட பிரதானமான கொலையாளி கைது செய்யப்பட்டு தற்சமயம் விசாரிக்கப்பட்டு கொண்டு வரது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து விசாரணைகளில் வந்து சில பல தகவல்களை ஒவ்வொரு நாளும் புது புது தகவல்களை சொல்லிக்கொண்டே வரார். அந்த அடிப்படையில் வந்து கடைசியாக வெளிவந்திருக்கக்கூடிய தகவல்களில் இருந்து ஒரு சில முக்கியமான தகவல்கள் என்னென்னு சொன்னால், இவர் வந்து இந்த துப்பாக்கி சூட்டில் ஈடுபட்டுட்டு ஹெக்ராவுக்கு தானே ஓடி போனவர். அப்பயே ஒரு சந்தேகம் இருந்தது, அவருக்கு அப்படி கெக்கிராவை தெரியும்னு சொல்லி. ஏன்னா கெக்கிராவை எங்கே நடக்குது, இந்த சம்பவம் நடந்த வெலிகம் எங்கே இருக்குது, என்னென்னு தொடர்பு வந்துன்னு சொன்னால், முன்னொரு காலத்தில் வந்து ஹெக்ராவில் வந்து ஒரு வேலை செய்தவராம். எனவே கெக்கிராவை ஏரியா வந்து இவருக்கு ஒரு பழக்கப்பட்ட ஏரியா தான், நல்ல அறிமுகமான ஏரியா தான். அது மட்டும் இல்லாமல் இவருக்கு தெரிஞ்சாக்கள் நண்பர்கள் எல்லாம் அங்கே இருக்கணுமாம் என்று சொல்லி அதனால தான் கெக்கிராவை நோக்கி போயிருக்கிறார். அதோட ஒரு மோட்டார் சைக்கிளில் 3 பேரும் போயிருக்கணும். இவர், இவருடைய மனைவி, மற்றது இந்த மோட்டார் சைக்கிள் ஓடிக்கொண்டு வந்த நபர் இருக்கிற தானே துப்பாக்கிச்சூடு நடக்கக்குள்ள அவரும் சேர்ந்து 3 பேரும் போயிருக்கணும். அப்ப கெக்கிராவைக்கு இவியல் போனா பிறகு போன உடனே இவைக்கு முதல்ல தேவைப்பட்டது வந்து வீடோ சாப்பாடோ தங்குமிடமோ அது தேவைப்படல. முதல்ல தேவைப்பட்டதை வந்து போதைப் பொருள் தான். ஏன்னு சொன்னா கன நேரம் பயணம் செய்தவை தானே. அப்ப போதைப் பொருள் பாவிக்கல, போதைப் பொருளும் கிடைக்கல. அப்ப இவர் என்ன செய்கிறாருன்னு சொன்னா, இந்த கொலையாளி தன்னுடைய நண்பர் ஒரு ஆள், அவருடைய நண்பர் ஒரு ஆள் அங்கே இருக்காராம். அவர் வந்து ஒரு வட வியாபாரியாம். அந்த வட வியாபாரிக்கு 25,000 ரூபாய் காசை கொடுத்துக்கார், போயிட்டு போதைப் பொருள் வாங்கி கொண்டு வான்னு சொல்லி. சரியன்னு போட்டு அவரும் போயிட்டு போதைப் பொருளை வாங்கி கொண்டு வந்து கொடுத்துருக்கார். அப்போ அதை வந்து எடுத்துட்டு பிறகு கொஞ்ச நேரம் கழிச்சு திருப்பி தேவைப்பட்டிருக்கும் போல இருக்கு, திருப்பி இன்னும் ஒரு 25,000 ரூபாய் காசை கொடுத்து திருப்பி போய் வேண்டி கொண்டு வான்னு சொல்லி அனுப்பி விட்டுருக்கார். அதாவது ஒரு மதுபான சாலைக்கு பக்கத்தில் வச்சு தான் இந்த டீல் நடந்திருக்குது. நினைக்கிறேன் அந்த மதுபான சாலைக்கு பக்கத்தில் வச்சு வடை வித்திருப்பார் போல இருக்கு. எனவே வடை வண்டியில் வந்து அங்கேயே விட்டுட்டு இவர் என்ன செய்ய 25,000 ரூபாய் காசையும் கொண்டு போதைப் பொருள் வாங்க போயிருக்கார். போனவர் அதோ போக்கு தான். முதலாந்திரம் வாங்கி கொண்டு வந்து கொடுத்துட்டார். ரெண்டாந்திரம் போனவர் போனால் திரும்பிய வரே இல்லையாம், அப்படியே ஓடிட்டார் 25,000 ரூபாய் காசையும் கொண்டு. காலமேல இருந்து பின்னேரம் வரைக்கும் கஷ்டப்பட்டு ஒரு இடத்துல நின்று வடை வித்து அந்த காசை சேர்க்கிறதும் பார்க்க திடீரென்று 25,000 ரூபாய் காசு கிடைச்சோன்னா அவர் ஷொக் ஆயிட்டார். எனவே அந்த 25,000 கொண்டு அவர் ஓடிட்டார். அப்புறம் இவர் நின்று தேடி தேடி பார்க்குறாரு, எங்க தன் ஃப்ரெண்டை காணல, ஃப்ரெண்டை காணலன்னு சொல்லி. இதுக்கிடையில வந்து இவருடைய கையடக்க தொலைபேசி, இவருடைய மனைவியினுடைய கையடக்க தொலைபேசி, அந்த மற்றவர் இருக்கிற இன்னும் ஒரு நண்பர் அவருடைய கையடக்க தொலைபேசியினுடைய அந்த சிக்னல் எல்லாத்தையும் வந்து போலீஸ் செக் பண்ணி கொண்டே இருக்குது. பின்னுக்கு சிக்னலை வச்சே கண்டுபிடிச்சு கொண்டே இருக்குது, எங்க போயினோம் எங்க வரினோம் என்ன நடக்குன்னு சொல்லி. ஆனா அது இவைக்கு வந்து அது தெரியாது, இப்படியான சம்பவம் பின்னுக்கு நடக்குன்னு சொல்லி இவைக்கு தெரியாது. இவர் என்ன செய்கிறார், அதிலே நின்று கன நேரமா சுழன்று இருக்கார். அப்ப சுழலைக்குள்ள வந்து போலீஸ் பிடிச்சிட்டு ஆக்கள் இங்கா நிக்கணும்னு சொல்லி. பிறகு அன்றைக்கு 25ஆம் தேதி இரவு அந்த வீட்டில் போய் இருக்கக்குள்ள தான் போலீஸ் ஆமி எல்லாம் போயிட்டு சுற்றி வளைச்சது. அப்ப இருட்டு நேரம் தானே, இவர் என்ன செய்கிறார், அங்கேருந்து போலீஸுக்கு அடிச்சு போட்டு தப்பி ஓடிட்டார். தப்பி ஓடி அடுத்த நாள் விடிய பார்த்தா 26ஆம் தேதி கொழும்புக்கு வந்துட்டார். அப்ப கெக்ராவில் இருந்தவர் எப்படி கொழும்புக்கு வந்தவர் அவ்வளோ குயிக்கான்னு சொன்னா, அதான் பழக்கப்பட்ட ஏரியா தானே, அந்த ரூட்டுகளை இந்த பஸ் எடுத்தா இங்கே வந்து இறங்கலாம் எல்லாம் தெரிஞ்சிருக்கும். எனவே கொழும்புக்கு வந்து இறங்கிட்டார். விடியப்புறம் வந்து கொழும்புக்கு இறங்கிட்டார். இறங்கினோன்னு அடுத்ததாக அவருக்கு தேவைப்பட்டது என்ன, உங்கள் எல்லாருக்குமே தெரியும், போதைப் பொருள். இப்போ வந்து அவருக்கு அவசரமாக போதைப் பொருள் பாவிக்கணும், இல்லாமல் இருக்கவே இல்லாது. ஏனென்றால் அந்த அளவுக்கு வந்து அடிக்ட் ஆயிட்டார். அப்போ என்ன செய்றாருன்னு சொன்னால் பொரள பகுதிக்கு போறார். இதுக்கிடையில வந்து துபாயிலிருந்து துபாய் லொக்கான்ற ஆள் இருக்கார் தானே, அவர் தானே பின்னுக்கு இந்த வழிகாட்டினது. அவர் அடிக்கடி ஃபோனில் காய்ச்சி கொண்டே இருக்காராம், அங்கே போ இங்கே போ அங்கே போய் போதைப் பொருளை வாங்க, அதை செய் இதை செய் என்று சொல்லி. சரி என்று பொரளையில வந்து இவருக்கு போதைப் பொருள் கிடைக்குது. இவருக்கு வந்து பயங்கர ஹாப்பி ஆயிட்டுது. காசை தூக்கி விசுக்கிறார். ஏன்னா இப்போ அவர்கிட்ட காசு இருக்கு தானே நிறைய, எனவே காசை கொடுத்து போட்டு போதைப் பொருளை வாங்கி அதை உட்கொண்டுட்டு தன்னை வந்து சார்ஜ் பண்ணிக்கொண்டு இப்போ எல்லாம் ஓகே. இப்போ என்ன செய்ய போறார், அடுத்த கட்டம் துபாயிலேருந்து லொக்கா சொல்லியிருக்கார், இதே கோலத்தில் திரிஞ்சின்னு சொன்னால் உன்னை போலீஸ் பிடிக்கும் கட்டாயம், எனவே வந்து கிளீன் ஷேவட் என்று சொல்லி தாடியையும் வலிச்சு மீசையும் வலிச்சு விட்டி என்று சொன்னால் உன்னை வந்து போலீஸ் அடையாளமே காணான்னு சொல்லி ஒரு மொக்கு ஐடியா வந்து கொடுத்துருக்கார் துபாயிலிருந்து அந்த லொக்கான்னு சொல்லப்படுற நபர். யோசிச்சு பார்த்த மட்டும் சொன்னா என்ன, ஒரு ஆள் வந்து தாடி மீசையோடு இருக்கிறதும் தாடி மீசை இல்லாமல் இருக்கிறதும் அதை கண்டுபிடிக்கிறது என்ன கஷ்டமா? அதுவும் இந்த காலத்துல இது வந்து செயற்கை நுண்ணறிவு காலம். இப்ப போலீஸை விடுங்கோ, போலீஸ் புலனாய்வுத்துறையை விடுங்கோ, அவையில் வந்து உயர்ந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவினம். எங்களை பாருங்க, சாதாரண மக்களாகிய நாங்களே வந்து இப்போ ஒரு ஆளுட படத்துக்கு தாடி வைக்கலாம், மீசை வைக்கலாம், பெரிய முடி வளர்க்கலாம், பலவிதமான கெட்டப்புகளை நாங்களே செய்யலாம். எங்கட பாட்டில் ஏஐ தொழில்நுட்பம் எங்கட எல்லார கையிலையும் இருக்குத்தானே. எனவே நாங்களே அந்த கெட்டப் சேஞ்ச் பண்ணி பார்க்கலாம். போலீஸுக்கு அந்த மூளை இருக்காதா? ஆனா போலீஸ் என்ன செய்திருக்கு, முதலேயே இவர் வந்து தாடி மீசையோட இருந்தா எப்படி இருப்பார், தாடி மீசை இல்லாம இருந்தா எப்படி இருப்பார் என்று சொல்லி பலவிதமான கெட்டப்புகளை வந்து ஏற்கனவே ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி உருவாக்கி எல்லா போலீஸ் ஸ்டேஷனுக்கும் அனுப்பியாச்சு. இந்த உருவத்தில் இருக்கிற யாரையாவது கண்டா உடனடியாக ஆளை அப்ப சொல்லி போலீஸ் வந்து ஏற்கனவே எல்லா போலீஸ் ஸ்டேஷனுக்கும் படங்கள் எல்லாம் அனுப்பியாச்சாம். அது தெரியாமல் இந்த துபாய் லொக்காவும் இவரும் சேர்ந்து மினக்கட்டு சேவ் எடுத்து கிளீன் சேவ் எடுத்து போட்டு நின்றுருக்கார். நின்றுதான் பிறகு மகரகமா அங்கே இங்கெல்லாம் திரிஞ்சு கடைசியில வந்து பிடிபட்டிருக்கார். பாருங்கோ, 15 லட்சம் ரூபா உழைச்சவர், 15 லட்சம் ரூபா திடீரென்று உழைச்சவர் ஒரு கிழமை கூட தாங்கியல, ஒரு கிழமை கூட தாங்கியல, எல்லாத்தையும் இழந்துட்டு இப்போ போய் உள்ளுக்குள்ள இருக்கிறார். இதுதான் அவருடைய தலைவிதி. இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.